Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து பயங்கரமாக கோவப்பட்டு நிவின் கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாரு நிவின், நீ வந்து ஓவராக பண்ணிட்டு இருக்க, உனக்கே நல்லா தெரியும். ஓவராக நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? ஆன்ட்டி வந்து ஏதோ ஒன்று அவங்க மேலே இருக்க பாசத்தால் அது ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா அதுக்கு சரி ஏதோ ஒன்று சொல்ல வேண்டியதானே, அதை விட்டுட்டு அவங்க கிட்ட இவ்வளோ ரூடாக தான் நீ நடந்துப்பியான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே விஜய் கிட்ட நிவின் வந்து அடுத்தவங்களோட மனசை கூட உங்களால் புரிஞ்சுக்க முடியுமா? ஏன்னா எப்பவுமே உங்களோட ஃபீலிங்ஸ் மட்டும்தானே உங்களுக்கு எப்பவுமே இம்பார்ட்டன்ட், அடுத்தவங்களோட மனசை கூட உங்களுக்கு புரிஞ்சுக்க தெரியுதான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டது எனக்கு எல்லாரோட ஃபீலிங்ஸும் தெரியும் தான், ஏதோ நாங்கள் தப்பு பண்ணிட்டு தான் மட்டும் நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க, தப்பு பண்ணது நீங்களும் தான், அது வந்து உங்களுக்கு தெரியுதா இல்லையா? ஆமாம் நான் தப்பு பண்ணேன்னா எப்படிப்பட்ட தப்பு தெரியுமா? இவ வந்து செத்து தொலைஞ்சிருந்தா செத்து தொலையிட்டுன்னு சொல்லிட்டு அப்படி விட்டுருந்தா என்ன விட புத்திசாலி யாரும் கிடையாது, கண்டவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு ஏன் மனசுல ஆசை வளர்த்தக்காத இருந்திருந்தா என்னை விட புத்திசாலி யாரும் கிடையாது, எல்லா தப்பும் நான் தான் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நிவின் வந்து கோவப்படுறாங்க. சாரதா வந்து விஜய் கிட்ட மாப்பிள்ள இவர்கிட்ட எதுக்காக பேசிட்டு இருக்கீங்க? யமுனா வந்து ஆசைப்பட்டு இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா அவளுக்கு சந்தோஷமா இருந்தாலும் சரி, அது ரொம்பவே கஷ்டமா இருந்தாலும் சரி, அது எல்லாமே அவ அனுபவிச்சுக்கிட்டோம், நம்ம செய்ய வேண்டிய கடமையை செஞ்சு அவளை அனுப்பி விட்டுடலாம்னு சொல்லிட்டு சாரதா முடிவு பண்றாங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.